வேலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். செம்பேடு, சதுப்பேரி, சிருக்காஞ்சி, தெல்லூர், சேக்கனூர், ஊசூர், அத்தியூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கல்வி கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி போன்ற வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில் கூறி அவர் வாக்கு சேகரித்தார். மேலும் திமுக அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களை சுட்டிக்காட்டி அவர் பேசினார்.
காலை உணவு திட்டம் கொடுக்கிறோமே, அதை ரத்து பண்ண போறேன்னு சொல்றாரு. மகளிருக்காக இன்னைக்கு இலவசமா பஸ் பேருந்து கொடுத்திருக்கோமே, அதை ரத்து பண்ண போறேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, மாணவர்கள் யார் யாரெல்லாம் அரசு பள்ளியில படிக்கிறாங்களோ மேற்படிப்பு படிக்கிறதுக்காக 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கிறாரு. இப்ப மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ரெண்டு பேருக்கும் கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த திட்டத்தெல்லாம் ரத்து பண்றேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை, என்னை தாயாக மதிக்கக்கூடியவர்களை உங்ககிட்ட கேட்கிறேன், நான் உங்க பாதங்களை தொட்டு கேட்கிறேன். நீங்க உங்களுக்கு திட்டங்கள் எல்லாம் தொடர வேண்டுமா, அல்லது மோடி அவர்கள் சொன்னதை போல எந்த திட்டமும் வேணாம்னு முடிவு பண்ண போறீங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.